அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க, sani பகவானின் அருள் முழுமையாக கிடைக்க, அஷ்டம sani, அர்த்தாஷ்டம sani, ஏழரை sani போன்ற சனியின் பாதிப்புகளிலிருந்து தப்பிக்க சில ஆன்மீக வழிபாடுகளை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நான் இப்போ சொல்லக்கூடிய ஆன்மீக வழிபாட்டில் உங்களால் எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்து sani பகவானின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பு சொந்தங்களே, ஆஷாட நவராத்திரி வரப்போகுது. ஆஷாட நவராத்திரியை முன்னிட்டு ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றேன். ஒவ்வொரு வருடமும் நம்ம இந்த வழிபாட்டு குழுவை தொடங்குவது வழக்கம். இந்த ஆஷாட நவராத்திரி நாளில் ஒவ்வொரு நாளும் வராகி அம்மாவை எப்படி நம்ம வணங்கணும், மாதவிலக்கு சமயம் அல்லது தீட்டு சமயத்தில் வழிபாடு செய்ய முடியாதவங்க வராகி அம்மாவோட அருளை எப்படி பெறுறது, இது போன்ற சூட்சமங்களை இந்த வழிபாட்டு குழுவில் சொல்லித்தரப்போகிறேன். இந்த வழிபாட்டு குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அம்மாவோட குங்கும பிரசாதம் மற்றும் சிகப்பு வஸ்திர பிரசாதமும் வழங்கப்படும். சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் காலையில் உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு உணவு வச்சுட்டு காலை உணவு எடுத்துக்கோங்க. இது கட்டாயம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பின்பற்றுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க உடல் ஒத்துழைக்கும் அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமை ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்து மற்ற இரண்டு வேளையும் விரதம் இருந்து sani பகவானுடைய மந்திரங்களை நீங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணும் பொழுது நிச்சயமாக sani பகவானுடைய தோஷம் நீங்கும். அடுத்ததாக கொஞ்சமாக எள் எடுத்துக்கோங்க. கருப்பு எள் எள் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி அதை வறுத்து அது கூடவே வெல்லம் மற்றும் ஏலக்காய் பொடி சேர்த்து உங்கள் வீட்டில் பெருமாளுக்கு அதை நெய்வேத்தியமாக வைங்க. கருப்பு எள்ளு அதை நல்லா வறுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் வெல்லமும் ஏலக்காயும் நல்லா பொடி பண்ணி போட்டு அதை அப்படியே நெய்வேத்தியமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு, பெருமாள் சிலைக்கு முன்பாக வைத்து சனிக்கிழமை காலை அல்லது மாலை நேரத்தில் வழிபாடு செஞ்சீங்கன்னு சொன்னால் sani பகவானின் பரிபூர்ணமான அருள் முழுமையாக கிடைக்கும். அதேபோல் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயம் சென்று நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து வழிபாடு செய்தால் sani தோஷங்கள் நீங்கும். அதை போல நவகிரக ஆலயத்தில் sani பகவானுக்கு முன்பாக எல் தீபம் ஏற்றி சனிக்கிழமையில் வழிபாடு செய்தால் நல்லது நடக்கும், sani பகவானின் அருள் கிடைக்கும். அதை போல சனிக்கிழமையில sani பகவானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு நல்லெண்ணெய் வாங்கி தானம் பண்ணீங்கன்னா sani தோஷம் விலகும். அதை போல சனிக்கிழமை நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரக கோவிலுக்கு சென்று அங்கு தேங்காய் வாங்கி தானம் தந்தீங்கன்னு சொன்னால், அந்த கோவிலுக்கு தேங்காய் வாங்கி தானம் தந்தீங்கன்னா sani பகவானுடைய தோஷங்கள் நீங்கும். அதை போல அன்று சனிக்கிழமை நாளில் அன்னதானம் செஞ்சீங்கன்னு சொன்னால் சனி பகவானுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த அன்னதானம். சனிக்கிழமை அன்னதானம் என்பது உங்களுக்கு பல யோகங்களை பெற்றுத்தரும். சனி பகவான் கோபமாக உங்களை பார்க்குறாரு, உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி பகவான் உக்கிரமாக இருக்கார் அப்படின்னா கூட, நீச்சமாக இருந்தால் கூட, மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் கூட, பகை ஸ்தானத்தில் இருந்தால் கூட, நீங்கள் சனிக்கிழமை அன்னதானம் பண்ணீங்கன்னா சனி பகவானுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். தோஷத்தை தரக்கூடிய சனி பகவான் அப்படியே யோகத்தை தரும் நிலைக்கு மாறுவார். எனவே நான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆலோசனைகளில் உங்களால் சனிக்கிழமையில எதை செய்ய முடியுமோ செய்து சனி தோஷம் நீங்கி ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பு சொந்தங்களே, குல தெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பெற, குலதெய்வத்தை வீட்டிற்குள் வரவழைக்க குலதெய்வ உபாசனை வகுப்பு மற்றும் நவ கிரக தோஷங்கள் நீங்கி நவ கிரகங்களின் அருளை பெற நவகிரக உபாசனை வகுப்பு ஜூலை மாதம் நமது அறக்கட்டளையின் சார்பாக வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. இந்த வகுப்புக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வகுப்பில் இணைந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.